பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வண்டியில மாமன் பொண்ணு ஓட்டுறவன் செல்ல கண்ணு, எங்க வீட்டு ராணி வர எல்லாம் வந்து பத்துக்குங்க.
மின்சார வாகனங்கள் எப்படி செயல்படுகின்றன? எதிர்கால போக்குவரத்தின் துடிப்பான ஓட்டம். பூமி வெப்பமடைந்து கொண்டே இருக்கின்றது. பெட்ரோல், டீசல் எரிபொருட்கள் விலை அதிகரித்து வருகின்ற போதிலும் அவற்றின் பயன்பாடு அதிகரித்து காற்றை மாசுபடுத்தி வருகின்றன. இந்த சூழலில் ஒரு சுத்தமான அமைதியான மாற்றத்தை மனிதன் தேடினான். அதுதான் மின்சார வாகனங்கள். ஆனால் இந்த மின்சார வாகனங்கள் electric vehicles எப்படி இயங்குகின்றன? பெட்ரோல் இல்லாமல் வாகனம் ஓடும் விதம் என்ன? இன்று நாம் அதை விரிவாக அறிவோம். முன்னணியில் மின்சக்தி. மின்சார வாகனங்கள் இயந்திர எண்ணெய் எரிவாயுக்களை சேர்க்காமல் மின்சக்தி மூலம் இவை இயங்குகின்றன. இதற்கான முக்கிய பாகங்கள் battery pack. இதுதான் வாகனத்தின் இதயம். லித்தியம் அயன் பேட்டரிகள் பொதுவாக பயன்படுத்தப்படுகின்றன. இது மின்சக்தியை சேமித்து தேவையான பொழுது வெளியிடுகின்றது. மின் இயந்திரம் electric motor. பேட்டரியில் இருந்து வரும் மின்சக்தியை இயக்க சக்தியாக இந்த மோட்டார் மாற்றுகின்றது. இதன் மூலமாக சக்கரங்கள் சுழல்கின்றன. இன்வெர்டர். பேட்டரியில் உள்ள டைரக்ட் கரண்டை மின் இயந்திரம் பயன்படுத்தக்கூடிய ஆல்டர்னேட்டிங் கரண்டாக இந்த இன்வெர்டர் மாற்றுகின்றது. கட்டுப்பாட்டு அமைப்பு கண்ட்ரோலர். உங்கள் ஆக்சலரேட்டரை அழுத்தும் அளவின்படி மின்சக்தி எவ்வளவு அளவில் விநியோகிக்க வேண்டும் என முடிவு செய்யும் மையம் இது. வாகனத்தின் செயல்பாடுகள். நீங்கள் வாகனத்தை இயக்கும் போது பேட்டரி இன்வெர்டர் வழியாக மின் இயந்திரத்திற்கு சக்தி கிடைக்கின்றது. மின் இயந்திரம் சக்கரங்களை இயக்குகின்றது. வாகனத்தை நிறுத்தும் போது மின் உபயோகமும் நிறுத்தப்படுகின்றது. சில மின் வாகனங்களில் ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் எனும் தொழில்நுட்பம் உள்ளது. இது பிரேக் பிடிக்கும்போது உருவாகும் சக்தியை திரும்ப பேட்டரிக்கே அனுப்புகின்றது. மின்சார வாகனங்களின் நன்மைகள்: பெட்ரோல் தேவையில்லை, செலவு குறைகின்றது, காற்று மாசுபாடு இல்லை, காற்று சூழலுக்கு நன்மை, இயங்கும் போது சத்தமில்லாத ஓட்டம், அமைதியான அனுபவம், பராமரிப்பு செலவு குறைவு, எண்ணெயை மாற்றுதல், கிளட்ச், கியர் மாற்றம் போன்றவை தேவையில்லை. மின்சார வாகனங்களின் சவால்கள்: சார்ஜிங் நிலையங்கள் அனைத்து பகுதிகளிலும் இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. பேட்டரி மாற்றுவது பெரும் செலவாக இருக்கக்கூடும். ஒரு முறை சார்ஜ் செய்தால் ஓடக்கூடிய தூரம் வரையறுக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஆனால் இந்த சவால்களுக்கு அரசாங்கமும் தொழில்நுட்பமும் தொடர்ந்து தீர்வு காண முயற்சி செய்து வருகின்றன. நிறைவாக, மின்சார வாகனங்கள் என்பது வெறும் புதிய தொழில்நுட்பம் மட்டும் அல்ல, இது பசுமையான நாம் வாழும் பூமிக்கான வழியை காட்டும் ஓர் எதிர்கால பொக்கிஷம். இனி உங்கள் அடுத்த வாகனம் ஒரு மின்சார வாகனமாக இருக்கும் என நாம் நம்புவோம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.